Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இங்கே அப்படியே நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவங்ககிட்ட பேசிட்டு தனியாக வந்து நின்றுட்டு இருப்பான். அப்போ அந்த பையிலுமே வந்து இவளை ஏதாச்சும் செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் பார்த்தா நம்ம ஹீரோயின் நிற்கிற இடத்துல அவனுமே வந்துட்டு குங்குமத்தெல்லாம் அவளுடைய ட்ரெஸ்ல போட்டுட்டு இருக்கான். அவளுக்கு வந்து ரொம்ப இதாக இருக்குது. ஏன்னா விதவை பொண்ணு, குங்குமம் எதுவுமே படக்கூடாது, மற்றவங்க ரொம்ப தப்பாக பேசுவாங்க, அதனால அதை எல்லாத்தையுமே தட்டி விட்டுட்டு இருக்கா. இருந்தாலும் இவன் சும்மா விடாம பின்னாடியே வந்து அவ தலையில ஃபுல்லாமே கொட்டிட்டான். அப்புறம் நம்ம ஹீரோயினுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அப்படியே இவன் முன்னாடி சிரிச்சுட்டே தான் போறான் அந்த பையன். கொஞ்சம் கூட யோசிக்காம பேசாத ஒரே காரணத்துக்காக இப்படி இவன் ரிவெஞ்ச் எடுத்திருக்கிறது தப்பு தான். அப்போ இவன் ஃப்ரெண்டுக்காரிங்களுமே பார்த்துட்டு உனக்கு என்னாச்சு, ஐயோ வெளியில எல்லாருமே தப்பா பேசுவாங்கல்ல, உன்னுடைய மேல ஃபுல்லாக குங்குமமா இருக்கு, இப்போ என்ன பண்றது, சரி வீட்டுக்கு வா, இதை போய் நம்ம எப்படியாச்சும் அழிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்லி அவளை கூட்டு போக பாக்குறாங்க. ஆனா ஹீரோயினுமே இவன் தானே பண்ணா, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்துட்டு இருக்கா. எதுக்காண்டி இப்படி பண்ணீங்க அப்படி, நான் உங்களுக்கு என்ன துரோகம் பண்ண, என்ன தப்பு பண்ண, நான் பேசாட்டி என் வேலையை தானே பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா, நீ எதுவுமே பண்ணலையே, நான் உன்னை எதுக்கு இப்படிலாம் பண்ண போறேன், நானும் இதெல்லாம் பண்ணல, நீங்க தான் பார்த்து நின்றுருக்கணும் அந்த இடத்துல, ஸோ உங்க மேல பட்டதுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும் அப்படின்னு கேட்டா இவ சொல்றா, நான் கன்ஃபார்ம் பார்த்தேன், நீங்க தான் இப்படி பண்ணீங்க, நீங்க என்னை பார்த்தா சிரிச்சிங்களே அப்படின்னு சொன்னா ஃப்ரெண்டுக்காரனுங்களும் இவனுக்கு வந்து வக்காலத்து வாங்கிட்டு இருக்கானுங்க, என் ஃப்ரெண்டெல்லாம் அப்படி இல்லை வைக்கலன்ட்டு. அப்போ ஹீரோயினால ஒன்றுமே பேச முடியல. ஹீரோயினோடைய ஃப்ரெண்ட்ஸுமே வந்து நீ வா நம்ம போகலாம், இவன்கிட்ட பேசி பிரயோஜனமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவளை இழுத்துட்டு போறாளுங்க. அப்புறம் இவன் ஃப்ரெண்டுக்காரனுமே சொல்கிறான், நல்ல ஒரு ரிவெஞ்ச் பண்ணடா மாப்பிள்ள, இந்த மாதிரி யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க, ஒன்னும் அவாய்ட் பண்ணிட்டு போனான்ல, ஸோ அவளுக்கு இதுவும் தேவை, இதுக்கு மேலேயும் தேவைதான்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க பேசிட்டு இருக்கும்போது கொஞ்சம் நீ வாயை மூடுறியா, இந்த மாதிரி பேசாத, ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசாட்டு இவங்க வாயெல்லாம் மூடுற மாதிரி பேசிட்டு இருக்கான். அப்படி இந்த பக்கம் ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவன் ஃப்ரெண்டுக்காரியுமே விதோகம்ல வந்து சொல்லிட்டு இருக்கா இந்த மாதிரி ஆயிருச்சு அப்படின்ட்டு. அப்ப அங்க உள்ள எல்லாருமே செம கோவத்துல இருக்காங்க. அப்ப ஹீரோயினுமே அப்படி நடந்து வந்துட்டு இருக்கும்போது அந்த தெருல உள்ள ஒருத்தன், மா விதவனா நல்ல பொண்ணுங்கன்னு தான் நினைச்சோம், இதென்ன உங்க ட்ரெஸ்ஸுல குங்குமமா இருக்கு, இதெல்லாம் தப்பு இல்லையா, விதவைங்களுடைய வாழ்க்கையே வேற மாதிரி இருக்கும், ஸோ என்னம்மா நீ பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்டான். ஹீரோயினால ஒண்ணுமே பேச முடியல. அப்படி அழுதுட்டே விதவ ஹோமுக்கு தான் வாராங்க. விதவ ஹோமுக்கு வந்தவன் அங்க உள்ளவங்கள பார்த்துட்டு அமைதியா நின்றுட்டு இருக்கா. அங்க உள்ள ஒருத்தவங்களுமே டக்குன்னு வந்து கதவை அடிச்சிட்டாங்க. நீ என்ன காரியம் பண்ணிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவளை போட்டு அடிச்சுட்டு இருக்காங்க. வீட்டுல உள்ளவங்களாம் அவளை அடிக்காத அப்படின்னு சொன்னா அவங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்க. ஃப்ரெண்டுக்காரியோ இவ மேல எதுவுமே தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னா அதையுமே அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. நீ வாயை மூடு, உன்னுடைய வாயை திறக்காத அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா ஹீரோயினுமே வந்து இங்க பாருங்க நான் எதுவுமே பண்ணல, எல்லாமே அவன் தான் பண்ணான் அப்படின்னு சொல்லும்போது அது எப்படிமா விதவையோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியும் தானே, இப்படி உன்னோட சாரியில இருக்கிற குங்குமம் உன் நெத்திக்கு வந்துருந்துச்சுன்னா இப்ப என்னமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் கத்திட்டு இருக்காங்க. ஹீரோயின் சொல்றத அவங்க எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் ஹீரோயினுமே நான் எதுவுமே பண்ணல அப்படின்னு சொன்னா இவங்க அவளை போட்டு அடிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா, தென் டக்குன்னு வந்து அந்த தண்ணி எடுத்து அவ தலையில ஊத்திட்டு இருக்காங்க. இங்க பாரு, நீ சுத்தமாயிரு, நல்லா இருப்ப, இந்த மாதிரிலாம் இனிமேல் செஞ்சுட்டு வராத அப்படின்னு சொல்லிட்டு அவ தலையில கொண்டு தண்ணியை ஊத்திட்டு இருக்காங்க. வீட்டுல உள்ளவங்களும் தடுக்கிறாங்க. நீ போ ஒரு ரூமுக்கு, என்கிட்ட பேசாத, என் மூஞ்சில கூட முழிக்காத அப்படின்னு சொல்லிடுறாங்க. வீட்டுல உள்ளவங்களும் அவங்கள்ட்ட வந்து நீ என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க, அவளா வேணும்னு பண்ணா எவனோ ஒருத்தன் பண்ணியிருக்கான், அதுக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்னா இவ கேர்ஃபுல்லா இருந்திருக்கணும், இவ மேலேயும் தப்பு இருக்குதானே அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் கத்திட்டு இருக்காங்க. அப்படி இந்த பக்கம் ஹீரோயினுமே ரொம்ப அழுதுட்டே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா, இவங்கெல்லாம் பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி. அப்பவுமே இந்த ஆன்ட்டி கிட்ட வந்து நான் சொல்றதை கேளுங்க, என் மேல எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொன்னா அந்த ஆன்ட்டி கோவத்துல டக்குன்னு அவளை தள்ளி விட்டுடுறாங்க. அவ கீழே விழுந்து அவ தலையில ரத்தமே வந்துருச்சு. உடனே அவங்க வந்து என்னமாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டாங்க. வீட்டுல உள்ளவங்களும் ரெண்டு பேரும் சாப்பிடுங்களேன் ப்ளீஸ் அப்படின்னு சொன்னா இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு தான் இருக்காங்க. இங்க பாருங்க, என்ன மன்னிச்சிடுங்க, நான் எந்த தப்புமே பண்ணல, எல்லா தப்புமே பண்ணது அந்த பையன் தான், ப்ளீஸ் என்ன நம்புங்க அப்படின்னு சொல்லவும் இனிமேல் கேர்ஃபுல்லா இருமா, எல்லாரும் வெளியில தப்பா பேசிடுவாங்க, உனக்கு இந்த சமுதாயத்தை பத்தி நல்லாவே தெரியும், ஸோ நீ இந்த மாதிரி பண்ணாதம்மா அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க ரெண்டு பேரும் கன்வின்ஸ் ஆயிடுறாங்க. அப்படி இந்த பக்கம் ஹீரோ பையலுமே நடந்த விஷயத்தெல்லாம் இவனால மறக்க முடியல. என்னமோ இவன் தப்பு பண்ணிட்டதாக அவனுக்கு தோணுது போல. ஃப்ரெண்ட்ஸ் கூட நின்று குடிச்சிட்டு தான் இருக்கான், அதுவும் அந்த கோயில்கிட்ட. மறுநாள் மார்னிங் ஆகுது. ஹீரோயினுமே நல்ல பூஜை தான் பண்ணிட்டு இருப்பா அந்த குளத்துல நின்று. அப்ப இவனுமே வந்துட்டு பாக்குறான், இவன் நிக்கிறது தெரியுது. அப்புறம் டக்குன்னு நம்ம ஹீரோயினுமே அந்த இடத்துல இருந்து தண்ணியை கோரிட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கா. அந்த இடத்துல சுத்திட்டு இருக்கும்போது இவன் என்ன பண்ணிடுறான், மறுபடியுமே இவனை ரிமேஞ்ச் எடுக்கானாமா. ஆனா இவ்வளவு தூரம் பண்ணான், இப்ப மறுபடியும் பண்றது ரொம்ப தப்பு. அந்த கலசத்துல தண்ணியை கீழே ஊத்திட்டு சாராயத்தை கலந்து வச்சுட்டு இருக்கான். இது நம்ம ஹீரோயினுக்குமே தெரியாது. ஃப்ரெண்டுக்காரனுங்களுமே வந்து என்னடா பண்ணி வச்சிருக்க அப்படின்னு கேட்டா, நல்லா பாடுறா, இனிமேதான் அவளுக்கு நல்லாவே இருக்குது, ஸோ இதுக்கு மேல அவ என் நல்லாவே அனுபவிப்பா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இவன் பேசிட்டு இருக்க, ஹீரோயினுமே டக்குன்னு அந்த கலசத்தை தூக்கிட்டு போய் சாமி முன்னாடி வச்சு பூஜை பண்ணலாம் அப்படின்னு நிற்கும் போது ஒருத்தவர் வந்துடுறாரு. என்ன இங்க சாராய ஸ்மெல் அடிக்குது அப்படின்னு பார்த்தா அந்த கலசத்துல இருக்கிறதையும் பார்த்துட்டாரு. உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும், புனித ஸ்தலத்துல சாராயத்தை கொண்டு வந்து கலந்து வச்சுட்டு இருக்கியா, நீ என்னம்மா, நீ என்ன பொண்ணு, விதவன்றவங்க ரொம்ப நல்ல பொண்ணா இருப்பாங்கன்னு நினைச்சேன், ஆனா உன்ன மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க, நீ வெளியில வா அப்படின்ட்டு அவ கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வர்றாரு. எல்லாத்தையுமே சொல்றாரு. அங்க உள்ள எல்லாருமே புனித ஸ்தலத்தையே நாசமாக்கிட்டா இந்த பொண்ணு, இவளை கூட்டிட்டு போங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொன்னா ஹீரோயினுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இதெல்லாம் என் தப்பு இல்லை, எப்படி வந்துச்சுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு அவ எவ்வளவோ சொல்றா. அங்க உள்ள யாருமே கேட்கவே மாட்றாங்க. அப்ப அவளையுமே போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போலீஸ்காரவங்க வந்து நீ வாமா நடமா ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொன்னா, சார் எனக்கு ஒண்ணுமே தெரியாது சார், நான் எதுவுமே பண்ணல சார், நான் அழுதுகிட்டே தான் நிக்கிறாங்க.
அங்க உள்ளவங்கலாம் நீங்க கூட்டிட்டு போங்க சார் இந்த பொண்ணை, இந்த பொண்ணெல்லாம் ஒரு மனுஷியா அப்படின்ற மாதிரி ரொம்ப பேசுறாங்க. உடனேட்டு அவருமே கூட்டிட்டு போக போலீஸ் ஸ்டேஷன்ல வந்தவளும் இங்க பாருங்க சார் எனக்கு ஒண்ணுமே தெரியாது சார் அப்படின்னு சொன்னா ஸ்டேஷன்ல உள்ளவங்களும் அதெல்லாம் தெரியாதுமா, நீ தான் அதெல்லாம் பண்ணிருக்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னா ஹீரோயினுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம அமைதியா நின்னுட்டு இருப்பாங்க. அப்ப விதோ ஹோம்ல இருந்து வந்தவங்க என்ன சார் பண்ணி வச்சிருக்கீங்க, இந்த பொண்ணு சாராயம் காய்ச்சுமா, என்ன சார் நீங்க பேசிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா சார், ஒழுங்கா சிசிடிவி கேமரால போய் பாருங்க சார், அதை விட்டுட்டு இந்த பொண்ணு தான் இப்படி பண்ணான்னு சொன்னா யாரால ஏத்துக்க முடியும் அப்படின்னு சொன்னா அங்க உள்ளவரும் அதெல்லாம் இல்லம்மா இந்த பொண்ணு தான் இப்படி பண்ணா, நான் என் கண்ணால பார்த்தம்மா அப்படின்னு சொல்லும் போது சார் அதை ஃபர்ஸ்ட் சிசிடிவி கேமரால பார்த்துட்டு சொல்லிட்டோம், நீங்க கொஞ்சம் வாயை மூடிட்டு இருங்க அப்படின்னு சொன்னா வெளியில உள்ளவங்கலாம் இவளை சாகடிங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. அப்போ வந்து போலீஸ்காரருமே சரி நம்ம போய் சிசிடிவி கேமரால பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள உட்கார வச்சுட்டு அவரை போய் சிசிடிவி கேமரால பார்த்தா அங்க அப்படி நம்ம ஹீரோ மாட்டிக்கிட்டான். ஆனா அவன் பெரிய இடத்து பையன், ஸோ ஒன்றும் செய்ய முடியாது. அதனால அவருமே வந்துட்டு இங்க பாருங்கம்மா இதை பண்ணது இந்த பொண்ணு கிடையாது, ஆனா அவன் வந்து பெரிய இடத்து பையன், எங்களால கை வைக்க முடியாது, ஸோ அதனால இவளையே நாங்க ரிமாண்ட் பண்றோம் அப்படின்னு சொன்னா வீட்டுல உள்ளவங்களும் கொந்தளிச்சிட்டாங்க. அது எப்படி இவ தான் பண்ணலன்னு தெரியுது இல்ல, அப்ப எப்படி நீங்க வந்து இப்படிலாம் பேசலாம், கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கவும் டக்குன்னு நம்ம ஹீரோ வீட்டுக்கு ஒரு போலீஸ்காரருமே போய் இங்க பாருங்க சார் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொன்னா ஆ சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி அவன் கூலா பேசிட்டு இருக்கான். அந்த விஷயத்த பண்ணது நீங்க தானே, சிசிடிவி கேமரால தெரிஞ்சிருச்சு சார், அந்த பொண்ணு அங்க ரிமாண்ட் பண்ணணும்னு பேசிட்டு இருக்காங்க சார் அப்படின்னு சொன்னா அவன் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறான், சிரிச்சிட்டு இருக்கான். அப்படி இந்த பக்கம் அவளையுமே எஃப்ஐஆர் போட்டு மேலே ஏத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினுமே கத்துறா, ப்ளீஸ் என்ன காப்பாத்துங்க அப்படின்ட்டு. அந்த இடத்துக்கு டக்குன்னு ஹீரோவுமே வந்துடுறான். அந்த இடத்துக்கு வந்தவன் அவங்க மேல எதுவுமே தப்பு கிடையாது, நான் தான் இதெல்லாம் பண்ணேன், ஸோ விட்டுருங்க அவங்கள அப்படின்னு சொன்னா அங்க உள்ளவங்களும் என்ன இவ்வளோ சாதாரணமா சொல்ற, எவ்வளோ பெரிய இஷ்யூஸ் ஆயிருக்கு தெரியுமா உனக்கு அப்படின்னு சொன்னா ஆமா இவங்க தான் வந்து நான் பேச போற நேரம்லாம் என்னை இக்னோர் பண்ணிட்டு போனாங்க, ஆட்டிடியூட் காமிச்சாங்க, எனக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆயிருச்சு, அதான் நான் வந்து கொஞ்சம் ரிவெஞ்ச் எடுத்தேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னா ஹீரோயினுமே போய் மனசாட்சியே இல்லையா, அன்னைக்கு என்னுடைய மேல இப்படி குங்குமத்தெல்லாம் போட்டேன், அப்புறம் வந்து இன்னைக்கு இப்படி பண்ணி வச்சிருக்க, உனக்கு நான் அப்படி என்னதான் பாவம் பண்ணேன் அப்படின்ற மாதிரி கேட்டா அவன் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறான்.
உனக்கு
ஹீரோயினுமே உன்னெல்லாம் யாருமே மன்னிக்க மாட்டாங்க, முக்கியமா கடவுள் மன்னிக்கவே மாட்டாருடா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும் போது வீட்டுல உள்ளவங்களும் நீ வாமா இவன்கிட்ட பேசி ஒரு புரோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை அழைச்சிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவனுமே போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து நிற்கவும் இவன் பெரிய இடத்து பையன் இல்லையா, அதனால போலீஸ்காரவங்களாம் இவன் அப்படி விட்டுட்டாங்க. அப்படி இந்த பயலோட தாத்தாக்காரருமே அங்க டெம்பிளுக்கு தான் வந்திருக்காரு. அங்க உள்ள அந்த போலீஸுமே அவர்கிட்ட வந்து விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிட்டான். இந்த தாத்தாக்காரர் என்ன பண்ண போறாரு அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.